பெருமதிப்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, தமிழர் தலைவர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று தந்தை பெரியாரின் பற்றிய வரலாற்று சுவடுகளாக இதுவரை பத்து தொகுதிகளை எழுதி வெளியிட்டிருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்த ஒரு தலைவரை பற்றி மிக நீண்டு எழுதிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இவராக தான் இருக்க முடியும். ஏன் என்று சொன்னால், ஒரு நூல் எழுதுவார்கள், இரு நூல் எழுதுவார்கள், மூன்று நூல் எழுதுவார்கள். ஆனால் இதுவரை இவர் பத்து நூல்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறார். இன்னும் நூல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் ஐயா ஐயா அவர்களுக்கு இணையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். ஆசிரியருடைய உழைப்பை சாதாரணமாக கருத முடியாது. தலைமை வகித்த நம்முடைய துணைத் தலைவர் சொன்னார், சிலர் பேசுவார்கள், சிலர் எழுதுவார்கள், சிலர் தான் ஒரு சிலர் தான் எழுதவும் பேசவும் வல்லவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, உழைக்கின்ற ஒரு தேனியாகவும் இருக்க வேண்டும். ஆட வேண்டும், ஓட வேண்டும், பாட வேண்டும் என்பதற்கேற்ப ஓடிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. தொண்ணூற்றி ஒரு வயது, தொண்ணூத்தி ரெண்டு வயதில் இன்னும் ஒரு இளைஞராகவே இயங்கிக் கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இந்த நூலை எழுதியதை பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். இந்த நூல் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு தலைப்புகளை கொண்டிருக்கின்றன. அண்ணா அரியணையில் என்று தொடங்கிய அந்த முதல் தலைப்பு இறுதியில் தனையனும் தந்தையும் என்று அண்ணாவையும் பெரியாரையும் ஒப்பிட்டு கடைசி கட்டுரை முடிகிறது. முன்னூற்றி அறுபது பக்கங்கள் கொண்ட இந்த நூல் தந்தை பெரியாரின் வெறும் பண்பு நலன்களை, தொண்டுகளை மட்டும் பேசுவதல்ல, அவர் காலத்திய பல்வேறு செய்திகளை, பல்வேறு சூழல்களை இணைத்து இந்த நூலில் தந்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. பல பேர் தொண்டையும் பணியையும் பண்பாட்டையும் பற்றி எழுதுவார்களே தவிர மற்ற செய்திகளை குறிப்பிட மாட்டார்கள். என்னை பொறுத்த மட்டும் இதை எப்படி நான் சொல்லுகின்றேன் என்றால், இது ஒரு டயலெக்டிக்கல் வியூ, இது ஒரு இயங்கியல் பார்வையோடு ஆசிரியர் அவர் எழுதியிருக்கிறார்கள். இந்த நூலில் வருகிற ஒரு தலைப்பை மட்டுமே நான் பேசி முடிவு செய்யலாம் என்று நான் கருதுகிறேன்.
பொது உடைமை தலைவராக விளங்கிய ஜீவா அவர்களுடைய மகள் திருமணத்தை தந்தை பெரியார் நடத்தி வைக்கிறார். அன்றைய முதலமைச்சராக இருந்த அண்ணா அவர்கள் திருமணத்தில் வந்து பேசுகிறார், குன்றக்குடி அடிகளார் பேசுகிறார், இன்னும் சில தலைவர்கள் கல்யாண சுந்தரம், ஏ எஸ் ஐயனார் போன்றவர்களெல்லாம் வந்து உரையாற்றி இருக்கிறார்கள். மற்றவர்கள் இந்த செய்தி எழுத வேண்டும் என்றால் அந்த திருமணத்தை பற்றி மட்டுமே எழுதுவார்கள். ஆனால் ஆசிரியர் அப்படி அந்த திருமணத்தை பற்றி மட்டுமே எழுதவில்லை. அந்த திருமணத்திற்கு முன்பாக இருக்கின்ற நிகழ்வுகள் என்ன, சூழ்நிலைகள் என்ன என்பதை பற்றி படிப்படியாக ஆய்ந்து ஒரு தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் சூழ்நிலையை அந்த நூலுக்கு கொண்டு வருகிறார். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஒரு உதாரணமாக நான் சொன்னேன் அல்லவா, ஒரு இயங்கியல் பார்வையோடு அதை எழுதியிருக்கிறார் என்று. இயங்கியல் பார்வை என்பது ஒரு பொருளை ஆய்கின்ற போது அந்த பொருளுடைய தொடக்கத்தில் இருந்து வளர்ந்து வருகின்ற வரலாற்றை இன்று இருக்கின்ற வரலாற்றோடு சொல்லுவதுதான் பொருள் இயங்குகின்ற தன்மை, இயங்குகின்ற தன்மை. இந்த இயங்குகின்ற தன்மையை கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு ஒரு உதாரணமாக ஒன்று சொன்னால் நன்றாக இருக்கும். இப்போ பங்கனப்பள்ளி மாம்பழம் மிக சுவையாக இருக்கிறது. இந்த சுவைக்கு என்ன பொருள் என்றால், நம்மில் பல அது ஒரு பழத்தினுடைய ஜாதி, அதற்கு காரணம் அது ஒரு ஜாதி அப்படி என்று சொல்லிவிடுவார்கள். ஜாதி அல்ல. இன்னும் சிலர் என்ன சொல்லுவார்கள் என்றால், அந்த பழத்திற்கு அப்படி ஒரு நிலை இருக்கிறது, அந்த மண்ணின் பழம் என்று சொல்லுவார்கள். அதை காட்டிலும் எதையும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஆய்ந்து பார்த்தால் அந்த பழம் மிக சுவையாக இருப்பதற்கு மண்ணின் வளம் மிக முக்கிய காரணம், நீர் வளம் மிக முக்கிய காரணம், தட்ப வெப்பம் மிக முக்கிய காரணம், காற்று மிக முக்கிய காரணம். இந்த காரணங்களை எல்லாம் சேர்ந்த பழம் மிக சுவையாக உருவெடுக்கிறது. எனவே பழத்தினுடைய சுவையை ஆராய்வதற்கு நாம் என்ன செய்கிறோம்? மண்ணோடு நின்று விடவில்லை, நீரையும் ஆய்கிறோம், காற்றையும் ஆய்கிறோம், தட்ப வெப்ப நிலையையும் ஆராய்கிறோம். இப்படி பல நிலைகளில் ஆராய்ந்து சொல்வதுதான் இயங்கியல் பார்வை. இந்த இயங்கியல் பார்வையோடு தான் இந்த நூலில் இருக்கின்ற பெரும்பான்மையான தலைப்புகள் அப்படிதான் விந்தி செல்கின்றன. அதை பற்றி விளக்கமாக கூற வேண்டும் என்றால் நீண்ட நேரமாகும். இந்த ஒரு கட்டுரை பற்றி மட்டுமே சொல்லி நான் விடைபெறலாம் என்று நான் கருதுகிறேன்.
ஜீவா அவர்களுடைய மகளுடைய திருமணத்தை தந்தை பெரியார் நடத்தி வைக்கிறார். அண்ணா அவர்கள் உரையாற்றுகிறார். உரையாற்றுகின்ற போது தந்தை பெரியார் எதிர்பார்த்திருந்த சீர்திருத்த திருமணம் சட்ட அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதை நாங்கள் இப்போது கொண்டு வந்திருக்கிறோம். சட்டசபையில் இப்போது நிறைவேற்ற இருக்கிற இன்னும் சில நாட்களில். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நிகழ்ந்த சீர்திருத்த திருமணங்களும் செல்லுபடியாகும் என்ற ஒரு நிலையையும் சட்டத்தில் கொண்டு வர இருக்கிறோம் என்று அங்கே சொல்லுகிறார். சொன்னவுடன் அது மட்டுமல்ல, பிறகு குன்றக்குடி அடிகளார் பேசுகிறார், கல்யாண சுந்தரம் பேசுகிறார். குன்றக்குடி அடிகளார் பேசுகின்ற போது சொல்லுகிறார், இங்கு ஆன்மீகமும் அரசியலும் பகுத்தறிவும் மூன்றும் இணைந்திருக்கின்றன என்று அவர் சொல்லுகிறார். அந்த பேச்சை கேட்டுவிட்டு அண்ணா பேசுகின்ற போது சொன்னார், ஆன்மீக துறையில் இருந்து குன்றக்குடி அடிகளார் உழைத்துக் கொண்டிருக்கிறார், நாங்கள் அரசியல் துறையிலிருந்து பகுத்தறிவை பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். அவரும் வெற்றி பெற்றதாக தெரியவில்லை, நாங்களும் முழுமையாக வெற்றி பெற்றதாக தெரியவில்லை. இருந்தாலும் இந்த சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற நோக்கு ஆன்மீக தலைவராக இருக்கின்ற அவருக்கும் இருக்கிறது, எங்களுக்கும் இருக்கிறது என்று அண்ணா அவர்கள் பேசுகிறார். இந்த பேச்சை ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதோடு அதற்கு முன்பான நிகழ்வுகளை சொல்கிறார். அதுதான் சிறப்பானது. என்னவென்று சொன்னால், தந்தை பெரியார் எங்கே சென்றாலும் அங்கிருக்கின்ற கழக தோழர்களும் மற்றவர்களும் அவரை சந்தித்து, எங்கள் வீட்டில் படித்த ஒரு பெண் இருக்கிறது, எங்கள் வீட்டில் படித்த ஒரு பையன் இருக்கிறான், நீங்கள் பிள்ளை பெண் எங்காவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நாம் திருமணம் செய்யலாம் என்று தந்தை பெரியாரிடத்தில் சொல்லுவார்களாம். அப்படி தந்தை பெரியார் அவர்கள் காதில் கேட்டு பல திருமணங்களை செய்து வைத்திருக்கிறார். அப்படிதான் தோழர் ஜீவானுடைய துணைவியார் தந்தை பெரியாரை அணுகி தன்னுடைய இரண்டு மகள்கள் இருக்கின்றன, இந்த மரன் இந்த இரண்டு மகள்களுக்கு நீங்கள் வரன் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய சொல்லிற்கு ஏற்ப தந்தை பெரியார் அவர்கள் அந்த திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த திருமணத்தை நடத்தி முடித்தது மட்டுமல்ல, இந்த திருமணத்தை நிகழ்த்துவதற்கு முன்பு அவர் எந்த ஊரில் பயணம் சென்றார், எந்த ஊரில் பயிற்சி பள்ளியை நடத்தினார், பயிற்சி வகுப்புகளை நடத்தினார், எந்த ஊருக்கு என்னென்ன செய்தார் என்று தேதி வாரியாக, மாத வாரியாக, ஆண்டு வாரியாக எந்தெந்த இடத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் இருக்கின்றன என்பதை மிக சரியாக குறிப்பிட்டு வரலாற்றை ஒரு நம்பகத்தன்மையோடு அவர் பதிவு செய்திருப்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு.
சாமுவேல் ஜான்சனுக்கு பாஸ்வெல் என்ற ஒரு அரிய மாணவர் இருந்தார். அவர்தான் ஜான்சனுடைய வரலாற்றை லைஃப் என்று பாஸ்வெல் எழுதினார். பாஸ்வெல் இருபத்தி மூன்று வயதில் ஜான்சனை சந்தித்தார். நம்முடைய ஆசிரியர் தந்தை பெரியாரை இளம் வயதிலேயே சந்தித்து விட்டார். பாஸ்வெல் ஜான்சனை பற்றி ஒரு நூல் தான் எழுதினார். இவர் இதுவரை பத்து தொகுதிகளை எழுதி வெளியிட்டிருக்கிறார், இன்னும் வெளியிட இருக்கிறார். அடுத்து சிவசேனையை பற்றி ஒரு கட்டுரை இங்கு வந்திருக்கிறது இந்த நூலில். பம்பாயில் தமிழர்களை எப்படி அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள், என்னென்ன நிகழ்வுகள் நடந்தன என்பதை பற்றி எல்லாம் ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி பதிவு செய்திருப்பதோடு மட்டுமல்லாமல் எங்கெங்கு என்னென்ன மாநாடுகள் நடந்தன, என்னென்ன போராட்டங்கள் நடந்தன, அதை பற்றி எல்லாம் குறிப்புகள் இருக்கின்றன. என்னை பொறுத்த மட்டில் அந்த காலத்தில் தந்தை பெரியாரை போன்று பம்பாயில் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது வெகுண்டெழுந்து போராட்டம் செய்தவர் வேறு யாருமே கிடையாது. தந்தை பெரியார் தான் அதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு குடல் இறக்க குடல் இறக்கமும் நீர் இறக்கமும் இருந்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டு இருக்கிறார். சுந்தரபத்திரத்தினுடைய மருத்துவமனையில் அவர் அட்மிட் ஆகியிருக்கிறார். அந்த நிலையிலும் கூட தன்னுடைய நோயை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாமல் தமிழருடைய வாழ்நிலையை அறிந்து தமிழருக்கு பம்பாயில் மிகப்பெரிய கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்றன, எனவே இங்கு நாம் போராட்டம் செய்ய வேண்டும், இங்கு இருக்கின்ற பம்பாய்க்காரர்களுக்கு நாம் எந்த ஒரு வன்முறை செயலில் ஈடுபடாமல் நம்முடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும், இந்த எதிர்ப்பு பம்பாய்க்கு செல்ல வேண்டும், பம்பாயில் இருக்கின்றவர்கள் இதை உணர்ந்து தமிழர்களை விடுவிக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் அறிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழர்கள் பம்பாய் தெருவில் நடந்தால் பம்பாயில் இருக்கின்ற ஒரு மராட்டின் அங்கிருந்து ஒரு விசில் அடிப்பானா, விசில் அடித்த உடனே தமிழன் சென்றால் விசில் அடிப்பான், விசில் அடித்த உடனே அங்கு இருக்கின்ற நான்கைந்து பேர் கூடி அந்த தமிழரை அடிப்பார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நேரத்தில் மராட்டியர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட தேதிக்குள் தமிழர்கள் இங்கிருந்து வெளியேறாவிட்டால் அவருடைய தலைகள் துண்டிக்கப்படும் என்று அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் ஆசிரியர் குறிப்பிட்டு தந்தை பெரியார் இதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்தார், ஏதேது செய்திருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் மிக திட்டவட்டமாக அந்த நூலில் குறித்திருக்கிறார். அந்த கட்டுரையில் மாப்போசியை பற்றி ஒரு செய்தி வருகிறது. இதுதான் மிக முக்கியமானது. ஏனென்றால் மாப்போசியுடைய ஒரு மறுபக்கம் இருக்கிற பலருக்கு தெரியாது.
மபொசி அவர்கள் மபொசி அவர்களுக்கு திமுக அமைச்சரவை அமைந்தவுடன் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்காக சூழ்நிலைகள் ஏற்பட்டுக் கொண்டிருந்தன. நான் அப்போது செங்கோலை வாரந்தோறும் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தான் அமைச்சராவதற்கு முன்பாகவே அவருக்கு மணி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ்யசபை கல்யாண மன்றத்தில் நடந்தது. அண்ணா அவர்கள் தான் தலைமையேற்று பேசினார். அப்போதுதான் கூட்டணி என்பதெல்லாம் சுதந்திர கட்சி எல்லா கட்சிகளும் ஒருங்கே இணைந்து ஏற்படுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழல் ஏற்பட்ட காலத்தில் கடைசியில் ஆட்சி வந்தது, ஆட்சி அமைச்சார்கள். அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு அமைச்சர் கொடுக்க வேண்டும் என்று கருதியவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, சீபா சீபா ஆதித்யநாத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். விரும்பியது தவறல்ல. அவர் என்ன கருதினார் என்றால், மிகப்பெரிய ஒரு பிரச்சார பீரங்கி கிடைக்கும், மபொசி ஒரு பிரச்சாரகராக இருப்பார், ஆதித்யநாத்துக்கு கொடுத்தால் பத்திரிகையில் மிகப்பெரிய ஒரு விளம்பரம் இருக்கும் என்ற காரணத்தினால் அந்த இருவருக்கும் அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்று கலைஞர் விரும்பியிருக்கிறார். இதை செங்கோலில் மபொசி அவர்களே எழுதியிருக்கிறார், மபொசி எழுதியிருக்கிறார். ஆனால் அண்ணா அவர்கள் அதற்கு இசையவில்லை. ஆனால் மபொசி என்ன செய்தார்? மபொசிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்று செய்தித்தாளில் வந்தவுடனே தந்தை பெரியார் தான் உடனே எழுந்து விடுதலையில் ஒரு அதை எதிர்த்து ஒரு கட்டுரை எழுதி, கட்டுரை எழுதியோடு மட்டுமல்ல, வேலியில் போகிற ஓணானை தூக்கி காதில் போட்டுக் கொண்டதை போன்று மபொசிக்கு மந்திரி பதவி கொடுக்க கொடுக்க இருப்பது என்பது மிக மிக தவறானது. திராவிட இயக்கத்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் எதிரி ஒருவர் இருக்கிறார் என்றால் அது மபொசி தான் என்று திட்டவட்டமாக தந்தை பெரியார் அவர்கள் எழுதினார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு காரணத்தையும் சொன்னார். இந்தி ஒழிக என்று இந்தி போராட்டத்தில் நாம் ஈடுபட்ட போது மறுநாளே மபொசி மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் துணியை வைத்துக் கொண்டு அதை அழித்து எடுத்தவர் மபொசி. அது மட்டுமல்ல, மபொசி காந்தி தான் என்னுடைய தேசிய தலைவர் என்று சொல்லிக் கொண்டு வீர சாவர்கரையும் பற்றி பேசுகின்ற ஒரு தலைவர் அவர். இப்படி ரெண்டும் கட்டான நிலையில் இருந்தவர் மபொசி. அது மட்டுமல்ல, இந்தி தேசிய மொழியாக இருக்க வேண்டும், ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று விரும்பியவர் மபொசி. இந்த மபொசியை அமைச்சரவையில் எந்த நிலையிலும் இடம் கொடுக்க கூடாது என்று தந்தை பெரியார் தான் பகிரங்கமாக கடிதம் எழுதி பத்திரிகையில் எரித்தவர். அந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொள்ள வேண்டும், மபொசி அவர்கள் சுய வரலாற்றை எழுதியிருக்கிறார். நான் அண்மையில் வடசென்னை கண்ட சான்றோர்கள் என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். அந்த நூலில் மபொசியை பற்றி ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறேன். அவர் மிகச்சிறந்த பேச்சாளர், சிறந்த அறிஞர், அதெல்லாம் செய்து நாம் மதிக்க மதிக்கிறோம். ஆனால் இன்னொரு மறுபக்கத்தை நாம் பார்க்க வேண்டும்.
அந்த சுயசரிதையில் மபொசி சொல்கிறார் ஒரு இடத்தில், நான் செல்லுகின்ற சில கூட்டங்களில் திராவிட கழகத்தார் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், அடிக்கிறார்கள் சொன்னார். இன்னொரு இடத்தில் சொல்கிறார், சில நேரங்களில் அவர்கள் தேவையற்ற கேள்விகளை கேட்கிறார்கள். நான் திராவிட கழகத்தின் மீது எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட இந்த திராவிட இயக்க தோழர்கள் கேள்வி கேட்பதினால் அந்த இயக்கத்தை நான் வெறுக்கிறேன் என்று பதிவு செய்திருக்கிறேன். ஒரு சிலம்பு செல்வர், வயது முதிர்ந்த ஒரு தலைவர், ஒரு தேசிய தலைவராக கருதப்படக்கூடியவர், அவர் தன்னுடைய சுயசரிதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவெழுச்சி இயக்கமாக இருக்கின்ற ஒரு இயக்கத்தை பற்றி அந்த தோழர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அப்படி கேள்வி கேட்பது எனக்கு வெறுப்பாக இருக்கிறது, அவர்களை நான் வெறுக்கிறேன் என்று சொன்னால் இது ஒரு தேசிய தலைவருக்கு அடையாளமாக இருக்க முடியுமா? இவர் ஒரு தேசிய தலைவராகத்தான் இருக்க முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆசிரியர் அவர்கள் மபொசியை பற்றி இந்த புத்தகத்தில் குறித்திருக்காவிட்டால் அவரை பற்றி இன்னொரு பக்கத்தை நம்மால் அறிய முடியாமலே போயிருக்கும். அப்படி அவரை அறிவதற்கு அது ஒரு நிலையாக இந்த நூலில் இருக்கிறது. இந்த நூலில் இருக்கின்ற இன்னொரு சிறப்பு, கலைஞருடைய படத்தை பெரியார் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். இதெல்லாம் வெளியே தெரியாது, ஆசிரியர் அவர்களால் தான் இதை எழுத முடியும். ஏனென்றால் அவர் தந்தை பெரியாரோடு உடனுறை மாணவராக இருந்தவர். இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவருடைய நிழலாகவே இருந்தவர். அவருடைய நிழலாக இருந்த காரணத்தினால் அவரை பற்றி அனைத்து செய்திகளையும் சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரே சொல்வார் அல்லவா, அப்படி எந்த கருத்துக்களையும் சிந்தாமல் சிதறாமல் எவ்வளவு கருத்துக்களை அடைக்க முடியுமோ அந்த அளவிற்கு எல்லா கருத்துக்களையும் விடுப விடுபடாத இருக்கும் நிலையில் கருத்துக்களை செருகி இருக்கு. அதுதான் சிறப்பு. அதிலே ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்ன செய்தி? தந்தை பெரியார் பேசுகிறார், கருணாநிதி படத்தை திறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் கண்டிப்பாக திறக்கிறேன், திறந்து வைக்கிறேன். நான் இன்னொரு இடத்தில் இன்னொரு ஒரு கூட்டத்திற்கு சென்ற போது அப்போது அமைச்சராக இருந்த கோவிந்தசாமி அவர்கள் அண்ணாவினுடைய படத்தை திறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது ஒரு அச்சம். அவர் படத்தை திறக்க சொன்னால் திறப்பாரா இல்லையோ, கோபப்படுவாரா என்று எண்ணி அச்சத்தோடு கோவிந்தசாமி சொல்லியிருக்கிறார். அதை பெரியார் பதிவு செய்கிறார். கோவிந்தசாமி கேட்டால், இது படத்தை திறப்பதற்கு படத்தை திறப்பதற்கு எனக்கு என்ன கஷ்டம் ஒன்றும் இல்லை, நான் கண்டிப்பாக திறக்கிறேன், அண்ணாவின் படத்தை திறந்துதான் ஆக வேண்டும் என்று திறக்கிறார். கலைஞருடைய படத்தையும் திறந்து வைக்கிறார். கலைஞருடைய படத்தை திறந்து வைக்கிற போது ஒரு செய்தியை கூறுகிறார். அந்த செய்தி நம்மால் யாருமே உணர்ந்திருக்க முடியாது. ஆசிரியர் தான் அந்த குறிப்பை கொடுக்கிறார். என்ன குறிப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், கலைஞர் கருணாநிதி ஒரு நேரத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு மாற்று கருத்தினரை மிக ஆவேசமாக அவர் மறுத்து எதிர்த்து பேசிவிட்டார். நான் கலைஞர் மீது கோபப்பட்டேன். நான் கோபப்பட்டதினால் கலைஞரும் என் மீது கோபம் வைத்திருந்தார். அந்த கோபத்தை அவர் எப்போது காட்டினார் என்றால், ஒரு முறை தஞ்சாவூரில் ஒரு பயிற்சி வகுப்பை நடத்தி கொண்டிருந்த போது அங்கு யாகூப் என்ற ஒரு இஸ்லாமிய சொந்தக்காரரான ஒரு சர்மா உறவினரான உறவினர் அல்ல நண்பரான சர்மாவுடைய வீட்டில் பயிற்சி வகுப்பு வருபவர்களுக்கு உணவு வழங்குவதற்கும் கூட்டம் நடத்துவதற்கும் இடம் தந்து உணவு வழங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்த போது கலைஞர் அவர்கள் என்ன என்ன போய் போய் ஐயர் வீட்டுல போய் விருந்து வச்சுக்கிறார் ஐயா அவர்கள், இதை எப்படி வைக்கலாம் என்று கலைஞர் கேட்டதாகவும் பெரியார் அவர்கள் பதிவு செய்கிறார். என்ன செய்கிறார் சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் ஒரு முறை அவரை கடிந்து கொண்டேன், நான் கடிந்து கொண்டதால் என்னையும் கடிய வேண்டும் என்று அந்த நேரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் போலும் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். கலைஞர் படத்தை திறந்து வைப்பது நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால், இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அது கலைஞர் தான் முழு முதற் காரணம். அண்ணா சிறந்த அறிஞர், அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. ஒரு வார்த்தை சொல்லுகிறார், கருணாநிதியை போன்று முன் யோசனைக்காரர் வேறு யாரும் இருக்க முடியாது. அவரை போன்று ஒரு முன்னோசனைக்காரர் யாரும் இருக்க முடியாது. அண்ணாவை உட்பட சொல்கிறார். அதுதான் சிறப்பு. அப்படி யார் யாரிடத்தில் என்னென்ன சிறப்புகள் என்பதை சொல்லுகின்ற இந்த குறிப்புகளை ஆசிரியர் அவர்கள் குறித்திருக்காவிட்டால் இந்த செய்திகள் தான் நமக்கு கிடைக்காது. இந்த ஒளிவு மறைவற்ற இந்த தன்மைகளை பார்க்கின்ற போது ஒருவரை, ஒரு அறிஞரை, ஒரு தலைவரை மிக சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்றே ஒன்று நேரம் கடந்து விட்டது, ஒன்றே ஒன்று சொல்லிவிட விடைபெறுகிறேன். கார்ல் மார்க்சும் ஏங்கல்ஸினுடைய சிலையை திறந்து விட்டு லெனின் பேசுகின்ற போது சொன்னார், We learn from them, we not learn from them. தந்தை பெரியாரையும் ஆசிரியர் வீரமணியும் லெனின் எப்படி மார்க்சையும் ஏங்கல்ஸையும் அவர்களிலிருந்து நாம் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் என்றும் விடுபெறக்கூடாது. அது போன்று தந்தை பெரியாரிடத்திலும் ஆசிரியர் வீரமணியிடத்திலும் கற்க வேண்டியது நிறைய உள்ளன. அவர்களும் நாம் விடுபெறக்கூடாது, அவர்களை பின்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.